ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கெடுவான் கேடு நினைப்பான். இதற்கு உதாரணமாக ஒரு கதையை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு நாலு பசங்க. ஒருத்தன் பேர் கணேஷு, ரெண்டாவது பையன் பேர் தினேஷு, மூணாவது பையன் பேர் ரமேஷு, நாலாவது பையன் பேர் மகேஷ். இவங்க நாலு பேரும் நல்லா ஒற்றுமையாக இருக்கணும்னு நினச்சி அந்த விவசாயி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நிலத்தில் உள்ள வருமானத்தில் நல்லா சொத்தெல்லாம் சேர்த்து வச்சிட்டார். கடைசி காலம் வரும்போது அவர் இறந்துட்டார். இறக்குறதுக்கு முன்னாடியேவா இந்த நாலு பசங்களுக்கும் உண்டான சொத்து சரி பங்காக பிரித்து நாலு பேர்த்துக்கும் எழுதி வச்சுட்டு, நான் இந்த மாதிரி நாலு பேருக்கு எழுதி வச்சுருக்கேன்ப்பா தம்பி, நீங்கள் பகிர்ந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரவர் சொத்தை அவரவரை பாதுகாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டார். சொல்லி முடித்து கொஞ்ச நாள் கழித்து அவரும் காலம் முடிஞ்சிருச்சு, இறந்துட்டார். இறந்ததுக்கப்புறம் இந்த நாலு பசங்களும் நல்லா தான் அந்த சொத்தை காப்பாற்றி வச்சுக்கிட்டு இருந்தாங்க. நாலு பேர்த்துக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு. கல்யாணம் முடிஞ்ச உடனே இந்த நாலாவதாக இருக்கிற பையன் வந்து ஒரு ஆசை வந்துருச்சு. எல்லாம் நம்மளை மாதிரியே இருக்கிறாங்க, நம்மளுக்கும் சொத்து எல்லாம் இருக்குது, நம்ம அண்ணனுங்க விட அதிகமாக சொத்து சம்பாதிக்கணும் அப்படின்ட்டு குறுக்கு வழியில் போகிறதுக்கு ஐடியா பண்ணி ஆரம்பிச்சிட்டேன். ஒரு கொள்ளைக்கூட்டு தலைவன்கிட்ட போயிட்டு, நான் ஒரு மூணு பேர் ஃபோட்டோ காமிக்கிறேன், அவங்க பூரா எங்கள் அண்ணன்மார்க தான், எங்கள் அண்ணன்மார்க வீட்டில் போய் மாதமாக ஒரு ஒரு வீட்டில் போய் மாதம் மாதம் நீங்கள் கொள்ளையடிச்சிட்டு வந்து அந்த கொள்ளையடித்த பொருளெல்லாம் என்கிட்ட கொடுத்துடணும், அதில் வர்ற பாதி பங்கை உங்களுக்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த கொள்ளைக்கூட்டு தலைவருங்களும் சரி ஒத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் சொன்னதுக்கு ஆமாஞ்சாமி போட்டு அவங்களும் மாதம் ஒரு ஒரு வீட்டில் போய் ஒரு ஒரு அண்ணன்மார்க வீட்டில் போய் கொள்ளையடிச்சிட்டாங்க. கொள்ளையடிச்சிட்டு வந்து இந்த நாலாவதாக இருக்கிற பையன்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. கொடுத்த உடனே அந்த கொள்ளைக்கூட்டு தலைவனுக்கு ஒரு யோசனை வந்துச்சு. இவங்க மூணு பேர் வீட்லேயேவும் இவ்வளோ சொத்து இருக்குதே, அப்போ நாலாவதாக இருக்கிற வீட்டில் எவ்வளோ சொத்து இருக்கும் அப்படின்னு நினைக்க ஆரம்பித்தேன். ஆரம்பிச்சிட்டு அந்த நாலாவதாக இருக்கிறவன்கிட்ட போய், எங்களுக்கு நீ கொடுக்க வேண்டிய பங்கெல்லாம் வேண்டாம், உன்கிட்ட என்னென்ன சொத்து இருக்குன்னு சொல்லு அப்படிங்க. இவனும் தாங்கிட்ட இருந்த சொத்தெல்லாம் சொல்லியிருக்கான். சரி, அப்போ நாலு பேர்த்துக்கிட்டே ஒரே மாதிரி தான் இருக்குது. இப்போ அவங்க மூணு பேர்கிட்டேயும் ச அடித்த சொத்தெல்லாம் இவங்கிட்ட தான் வந்து சேருது. அப்போ நிறையா தான் இருக்குது. அப்போ இவங்கிட்ட இருக்கிறத நம்ம கொள்ளையடிச்சாகணும்னு சொல்லி அந்த கொள்ளைக்கூட்டு தலைவனுக்கு யோசனை வர ஆரம்பிச்சுது. பிறகு இவங்கிட்ட இருக்கிற சொத்தையும் சேர்த்து சுருட்டி அவன் கொள்ளையடிச்சிட்டு ஓட்டிட்டான். இந்த நாலாவதாக பிறந்த பையனுக்கு ஒரே வயித்தெரிச்சல். ஐயையோ, நம்ம ஒன்று நினச்சா இது ஒன்று நடக்குதே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இவன் என்ன பண்ணியான், விறுவிறுன்னு போய் அவங்க அண்ணன்மார்கிட்டே எல்லாம் நடந்த உண்மையும் சொல்லிட்டான். சொன்ன உடனே அவங்க எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, நம்ம போலீஸில் போய் சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அப்போ போலீஸ்காரர் கேட்டிருக்கிறாரு, ஏப்பா தம்பி, நாலு பேர் ஒரே வயிற்றுல பிறந்தவங்க தானே, நாலு பேருமே ஒரே பங்கு தானே, உங்கள் அப்பாவை சரிசமமாக தானே பிரித்து கொடுத்துருக்காரு, அப்புறம் என்னத்துக்குப்பா உனக்கு இந்த மாதிரி புத்தி வந்துச்சு, ஏன் இப்படி தோணுச்சு உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறார். கேட்டதுக்கு அந்த நாலாவது பையன் சொல்லியிருக்கான், ஐயா நான் வந்து வீட்டுக்கு கடைசி பையன், எனக்கு அம்மாலாம் இல்லை, நான் பிறந்தோடனே அம்மா இறந்துட்டாங்க. அதனால் எங்கள் அப்பா என்ன சொல்லுவார், அண்ணன்மார்கிட்டலாம் ஏதாவது சாப்பிட்டாங்க ஏதாவது வாங்கினாங்கன்னா தம்பிக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுங்க, தம்பிக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியேவும் வளர்த்தாரு. நானுமே அதே மாதிரி அவங்களுக்கு ரெண்டு பிஸ்கட் பாக்கெட்டு கொடுத்தா நான் அதிலேருந்து ஒன்றை வாங்கிடுவேன். அப்படியே வாங்கி வாங்கி எனக்கு பழக்கமாயிடுச்சு, அதுலேயே ஆசை வந்துருச்சு. அதனால் நான் என்ன பண்ணிட்டேன், இதுலேயுமே எல்லாருக்கும் சரிசமமாக கொடுக்கியும் நம்மளுக்கும் அப்படி தானே கொடுத்துருக்காங்க, நம்மளுக்கு அதிகமாக தரலையே அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி என் புத்தி மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்லியிருக்கேன். இதிலேருந்து என்ன தெரியுதுன்னா, பெற்றவங்க வந்து பழைய காலத்தில் வேணால் அப்போ உள்ள காலத்தில் நாலஞ்சு பெற்றுக்கிட்டாங்க, இந்த மாதிரி நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ ரெண்டு இல்லாட்டி ஒன்று தான் இருக்குது. அதை ஷேர் பண்ணி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி பாதி உனக்கு பாதி அவங்க அண்ணனுக்கு, இல்லை பாதி தங் தங்கச்சிக்கு பாதி உனக்கு, இப்படி தான் சாப்பிடணும், பொம்பளை பிள்ளை வேறு ஆம்பளை பிள்ளை வேறு அப்படின்னு சொல்லிட்டு பாகுபாடு பார்க்காம வளர்த்தா இந்த மாதிரி எதுவும் நடக்காமல். பா.